தங்கத்தின் விலை சவரனுக்கு 7600 ரூபாய் குறைந்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் நந்தினி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் நந்தினி, விவரம்.
சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இரண்டாவது நாளாக அதிரடியாக குறைந்திருக்கிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இரண்டாவது நாளாக சவரனுக்கு 7600 ரூபாய் அதிரடியாக குறைந்திருக்கிறது. தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பொறுத்தவரையில் கடந்த சில மாதங்களாகவே தொடர்ச்சியாக ஏற்றத்தை சந்தித்து வந்த நிலையில் கடந்த 2 நாட்களாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை என்பது தொடர்ச்சியாக குறைவை சந்தித்து வருகிறது. கிராம் ஒன்றுக்கு 950 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் 14,900 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதே போன்று ஒரு சவரன் தங்கத்தை பொறுத்தவரையில் 7600 ரூபாய் குறைந்து 1,19,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதே போன்று வெள்ளியின் விலையும் தற்போது குறைந்து காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பொறுத்தவரையில் பங்கு சந்தை குறைந்ததன் காரணமாகவே தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை என்பது குறைந்து வருவதாக நகை வியாபாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டாலும் கூட அடுத்த சில நாட்களில் மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் நகை வியாபாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. அந்த வகையில்தான் தங்கம் ஒரே நாளில் கிராமுக்கு 950 ரூபாயும் சவரனுக்கு 7600 ரூபாயும் குறைந்து விற்பனை செய்யப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
சென்னையில் இரண்டாவது நாளாக ஆபரண தங்கத்தின் விலை 7600 ரூபாய் குறைந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தொடர்ந்து ஏறுமுகத்திலிருந்து வந்தக்கூடிய தங்கத்தின் விலை 2 நாட்களாக குறைந்து வருகிறது. 7600 ரூபாய் குறைந்திருக்கிறது. ஒரு சவரன் ஆபரண தங்கத்தின் விலையானது கிராமுக்கு 950 ரூபாய் குறைந்து 14,900க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னையில் இரண்டாவது நாளாக தங்கத்தின் விலை சவரனுக்கு 7600 ரூபாய் குறைந்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் நந்தினி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் நந்தினி, விவரம்.
சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இரண்டாவது நாளாக அதிரடியாக குறைந்திருக்கிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இரண்டாவது நாளாக சவரனுக்கு 7600 ரூபாய் அதிரடியாக குறைந்திருக்கிறது. தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பொறுத்தவரையில் கடந்த சில மாதங்களாகவே தொடர்ச்சியாக ஏற்றத்தை சந்தித்து வந்த நிலையில் கடந்த 2 நாட்களாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை என்பது தொடர்ச்சியாக குறைவை சந்தித்து வருகிறது. கிராம் ஒன்றுக்கு 950 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் 14,900 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதே போன்று ஒரு சவரன் தங்கத்தை பொறுத்தவரையில் 7600 ரூபாய் குறைந்து 1,19,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதே போன்று வெள்ளியின் விலையும் தற்போது குறைந்து காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பொறுத்தவரையில் பங்கு சந்தை குறைந்ததன் காரணமாகவே தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை என்பது குறைந்து வருவதாக நகை வியாபாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டாலும் கூட அடுத்த சில நாட்களில் மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் நகை வியாபாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. அந்த வகையில்தான் தங்கம் ஒரே நாளில் கிராமுக்கு 950 ரூபாயும் சவரனுக்கு 7600 ரூபாயும் குறைந்து விற்பனை செய்யப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி நந்தினி.